சுய உதவிக்குழு தயாரிப்புகளுக்கான பொது சந்தை வசதி மையம் அமைக்க ஒரு மேலாளர் மற்றும் உதவியாளர் பணியிடங்களுக்கு பணியாளரை தேர்வு செய்திட தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விழுப்புரம் மாவட்டம் 2025-26ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படும் பொது சந்தை வசதி மையத்திற்கு மேலாளர், உதவியாளர் பணியிடங்களுக்கு பணியாளரை தேர்வு செய்திட தகுதியான நபர்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பங்கள் செயலர், விழுப்புரம் மாவட்ட முகமை, மாவட்ட ஊரக வளர்ச்சி கட்டிட வளாகம், கீழ்த்தளம் 5/11/2025 முதல் 18/11/2025 வரை மாலை 5:45 மணிக்குள் வந்து சேரும்படி அனுப்பி வைக்க வேண்டும். பொருளாதாரம், வணிகம், சந்தைப்படுத்துதல் துறையில் பட்டதாரியாக இருக்க வேண்டும். மேலும் தயாரிப்புகளின் மதிப்பு கூட்டல், பிராண்டிங் மற்றும் சந்தைப்படுத்துதல் வழிகாட்டுதல் வழங்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். முதுகலை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மதிப்பு கூட்டல், பேக்கிங், பேக்கேஜிங், பிராண்டிங் மற்றும் லேபிளிங் ஆகியவற்றுக்காக CMFC facilitator ஆதரவு நிறுவனங்கள் மற்றும் விற்பனையாளர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தும் திறன் மிக்கவராக இருக்க வேண்டும். CMFC சுய உதவிக்குழுக்களின் தயாரிப்புகளுக்கு அவற்றின் உற்பத்தி அளவிற்கு சந்தை ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும். சுய உதவிக்குழு தயாரிப்புகளுக்கான சந்தைப்படுத்துதல் வசதிகளை மேம்படுத்துவதில் உதவி செய்வதற்காக CMFC பல்வேறு தொழில்நுட்ப ஆதரவு நிறுவனங்கள், திட்ட மேலாண்மை அலகுகள், DSMS, SSMS ஆகியவற்றுடன் ஒருங்கிணைக்க வேண்டும். CMFC கண்காட்சிகள், சந்தைப்படுத்துதல் உத்திகள் மற்றும் பிற சந்தைப்படுத்துதல் விளம்பர நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலம் வாடிக்கையாளர்கள் விருப்பத் தேர்வுகள், சந்தைப்படுத்துதல் உத்திகள் குறித்து தனது ஒருங்கிணைக்க வேண்டும். ஜெம்மின் வணிகம் சமூக ஊடகங்களில் சுய உதவிக்குழுக்களின் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்த வேண்டும் மற்றும் அத்தகைய சந்தைப்படுத்துதல் தளத்தில் சுய உதவிக்குழுக்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். சுய உதவிக்குழுக்களின் தயாரிப்புகளை வாகனங்கள் மூலம் சந்தைப்படுத்துதல், வீடு வீடாக சந்தைப்படுத்துதல், கண்காட்சிகள் மூலம் சந்தைப்படுத்துதல் ஆகியன குறித்து வழிகாட்ட வேண்டும். வடிவமைப்பு, மென்பொருள் இயக்கும் திறனுள்ள பட்டதாரியாக இருக்க வேண்டும். சமூக ஊடகங்கள், காணொலி, புகைப்படம் எடுத்தல் மற்றும் சுய உதவிக்குழு தயாரிப்புக்கான அவற்றின் மேம்பாட்டு கருவிகள் பற்றி சிறந்த அறிவு இருக்க வேண்டும். கணினி உதவியுடன் பதிவேடு இருப்பு மற்றும் விற்பனை ஆகியவற்றை நிர்வகிக்க வேண்டும். தொடர்புக்கு மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு அலுவலக தொலைபேசி எண் 04146223 736. மேலாளர், மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கம், விழுப்புரம் தொலைபேசி எண் 9787504035 எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தெரிவித்துள்ளார்.